வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் ஆர் பி உதயகுமாரை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். ஆர் பி உதயகுமார் பச்சை துரோகி என்றும் கூறியுள்ளார். ஜெயலலிதா அவர்கள் இறந்ததற்கு பிறகு சசிகலா அவர்களை சின்னம்மா என்று அவரது காலை பிடித்தார். அதற்கு பிறகு முதல்வராக எடப்பாடி தேர்வு செய்யப்பட்ட பிறகு தனக்கு முக்கிய பதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறைந்த முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்களது மறு உருவம்தான் எடப்பாடி என்று கூறுவதை எந்த அளவிற்கு அதிமுகவின் நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள்? இது ஒட்டுமொத்தமாக அவர்களுக்கு செய்யக்கூடிய துரோகமாகத்தான் நான் பார்க்கிறேன். தொண்டர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி நீங்கள் கூறுவது போல் எம்ஜிஆரின் மறு உருவமாக எடப்பாடி இருந்தால் ஏன் இத்தனை தோல்விகள்? அதிமுக கவலைக்கிடமாக மாறியிருப்பதற்கு எடப்பாடி மட்டுமே காரணம். அதற்கு விளக்கம் அளிக்க முடியுமா உங்களால்? ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட சேலத்தில் உள்ள எடப்பாடி தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டால் வெற்றி அடைவது மிக மிக கடினம் என்ற தகவலையும் தற்பொழுது வெளியிடப்படுகிறது. மேலும் கருத்து கணிப்பின் முடிவில் பாஜகவை விட மூன்று சதவீதம் வாக்குகள் பின்தங்கிதான் இருக்கிறது என்ற தகவலையும் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் கூறியுள்ளார். அது மட்டுமல்ல, ஆர் பி உதயகுமார் தான் அதிமுகவின் பச்சை துரோகி என்றும் கூறியுள்ளார். அவரை அதிமுகவிலிருந்து விலக்க வேண்டும். தென் மாவட்டங்களில் இருந்து ஆர் பி உதயகுமார் கூறுவது ஒட்டுமொத்தமாக பலிக்காது. அதிமுக முழுமையாக தென் மாவட்டங்களில் வெற்றியடைய வேண்டும் என்றால் அதற்கு ஓபிஎஸ் அவர்களது பரிந்துரை தேவை. ஆர் பி உதயகுமாரை வைத்து காய் நகர்த்தி விடலாம் என்று எடப்பாடி நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அது பலிக்காது. நாங்கள் நிபந்தனையற்ற முறையில் அதிமுகவில் இணைவதற்கு ஒரு முயற்சி கொடுக்கிறோம், அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிமுகவிற்கு தேவை வெற்றிதான், யாருக்கும் யார் பதவியும் தேவையில்லை. அதிமுக வெற்றியடைந்த பிறகு ஒற்றுமையாக அதிமுகவின் ஆட்சியை அமைப்போம் என்பதை ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைவதற்கு அனைவரும் பாடுபட்டால் மட்டும்தான் வெற்றியடைவது முக்கியம். இல்லை என்றால் தோல்வியடைந்து எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை விட்டு செல்வதால் எந்த ஒரு பயனும் இல்லை. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் அடுத்து யோசிக்க முடியும் என்பதை ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் கூறுவதை சரியா தவறா என்பதை.